ஆறு ஒன்று ஒய்யாரமாய் ஓடிக்கொண்டிருந்தது. வளைந்து நெளிந்து வனப்பாய் சென்று கொண்டிருந்தது. வழியில் மணல் குன்று ஒன்று வழிமறித்து பேச ஆரம்பித்தது. ஏய் ஆறே, நான் வழியில் இருப்பது உனக்கு தெரியவில்லையா? மரியாதையாய் வேறு வழியில் சென்றுவிடு. ஆறு ஒன்றும் பேசவில்லை. மணல் குன்றை சுற்றியிருந்த பள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தன் தண்ணீரை சேமிக்க ஆரம்பித்தது. தண்ணீர் சேர சேர மணல் குன்று கரைய ஆரம்பித்தது. தொடக்கத்தில் வீம்புடனும் வீராப்புடனும் இருந்த மணல் குன்று தான் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை பார்த்தவுடன் அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்து பிதற்ற ஆரம்பித்தது. ஏ ஆறே, என்னை என்ன செய்கிறாய்? ஒரு சாதாரண ஆறான நீ வலிமையான என்னையே வீழ்த்துகிறாயே. சற்று இடைவெளி. இப்போது ஆறு பேச ஆரம்பித்தது. திட்டமிட்டு மன உறுதியோடும் விடாமுயற்சியோடும் உழைக்கும் எவருக்கும் எதிர்ப்பு என்று எதுவும் இல்லை. மன உறுதியோடு இருப்பவனுக்கு மலை கூட மடுதான், மன திராணியற்றவனுக்கோ மடு கூட மலையாகத்தான் தெரியும். வாழ்வில் வருகின்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டுமென்றால் தீர்க்கமான சிந்தனையும் உறுதியான மனநிலையும் அவசியமானது. ஆம், இது எவ்வளவு சிறந்த உண்மை!